எவ்வளவு கொடூரங்கள் நடந்திருக்கிறது என்று மக்கள் இன்று மீண்டும் மீண்டும் கேட்கிறார்கள். பதிமூன்று முதல் பதினாறு வயது வரை ஆயிரக்கணக்கான குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இங்கே சம்பந்தப்பட்டவர்கள் யார் என்றால் பெரிய மனிதர்கள், பணக்காரர்கள், அரசியல்வாதிகள், லக்ஸரி லைஃப் வாழ்ந்தவர்கள். அவர்கள் மனிதர்கள் இல்லை, அவர்கள் மிருகங்கள். இன்று Bill Gates மாதிரி ஒருவரை நாம் காட்ஸ் சைல்டு என்று சொல்வோம் இல்லையா? பில் கேட்ஸின் மனைவி மெலிண்டா கேட்ஸ் இதை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். Epstein Files-இல் இருக்கிற வீடியோஸ், இமேஜஸில் பதிந்திருக்கும் கொடூரங்களை வார்த்தைகளால் விவரிக்க முடியவில்லை. இதற்காக Bill Gates பதில் சொல்ல வேண்டும். அவங்க சொன்னது Bill Gates மட்டும் இல்ல, elonmusk இருக்காரு, Donald Trump இருக்காரு, Stephen Hawking பேரும் இருக்கு. Royal Family-ல இருக்கிறவர்கள், பெரிய சிங்கர்ஸ், முசிக்ஷன்ஸ், ஃபிலிம் ஆக்டர்ஸ் என்று நிறைய பேரோட பெயர்கள் இதுல இடம்பெற்றிருக்கிறது. இதுதான் EpsteinFiles. இந்த வீடியோ என்னென்ன விஷயங்கள் வெளியே வந்திருக்கிறது, முக்கியமாக மூன்று பேர் சொன்ன பொய்கள் இப்போ எக்ஸ்போஸ் ஆகி இருக்கிறது, அதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்த வீடியோக்கு கண்டினியூவேஷன் இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sakkarai Pongal channel. JeffreyEpstein குழந்தைகளை மட்டும் டார்கெட் பண்ணிய ஒரு மிருகம். அவனை எப்படி விவரிக்கிறதுன்னு கூட தெரியல. அந்த மான்ஸ்டர் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் அரெஸ்ட் ஆனான். ஏன் அரெஸ்ட் ஆனான் என்றால், ஒரு பெண் இன்டர்நெட்ல கம்ப்ளைண்ட் போட்டாரு, யாரும் அதை கவனிக்கல. ஒரு கட்டத்துல அவர் பிரஸ்ஸுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. ரிப்போர்ட்டர் நாளை பப்ளிஷ் பண்றேன்னு சொன்னார். அடுத்த நிமிஷம் அந்த ரிப்போர்ட்டர் வேலையிலிருந்து நீக்கப்படுகிறாரு. அதே நியூஸ் பேப்பர்ல Jeffrey Epstein foundation சார்பாக ரெண்டு பேஜ் அட்வர்டைஸ்மெண்ட் வந்துச்சு. நெட்ஃபிளிக்ஸ்ல EpsteinFiles documentary பார்த்தீங்கன்னா இது புரியும். Government லெவல்ல மேசிவ் ஃப்ராடுலண்ட் ஒர்க் நடந்துச்சு. எஃப்பிஐ ஆஃபீஸர்ஸ் கூட இதையெல்லாம் ஹைடு பண்ண முயற்சி செய்தாங்க. ஆனா ஒண்ணு மட்டும் உறுதி, உண்மை தூங்காது. உண்மை கண்டிப்பா வெளியே வரும். அந்த அடிப்படையில தான் JeffreyEpstein பற்றிய உண்மை இப்போ உலகத்துக்கு வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. மேலும் மேலும் EpsteinFiles details வெளிவந்துகிட்டே இருக்கும்போது epstein ஒருத்தனோட உண்மை மட்டும்தான் வெளிவரும்னு நினைச்சவங்களுக்கு பல பேரோட மாஸ்க்ஸ் இப்போ கிழிய ஆரம்பிச்சிருக்கு. இப்படி சொசைட்டில நடக்க முடியுமா? அந்த லெவல் தான் EpsteinFiles. இந்த டாக்குமெண்ட்ஸ் சுமார் முப்பத்து ஐந்து லட்சம் பக்கங்கள் கொண்டவை. இந்த ஃபைல்ஸ்ல இரண்டு லட்சம் போட்டோஸ், ஒன்று புள்ளி எட்டு லட்சம் எக்ஸாக்ட் இன்ஃபர்மேஷன், இதுக்கு மேல நிறைய வீடியோஸ், கவுண்ட்லெஸ் இமெயில் கான்வர்சேஷன்ஸ் மற்றும் பல அதர் எவிடன்சஸ். இதுதான் EpsteinFiles. இரண்டாயிரத்து பத்தொன்பதுல JeffreyEpstein arrest ஆனான். சடன்லி போலீஸ் சொன்னாங்க அவன் சூசைட் பண்ணிட்டான். ஆனா பல பேருக்கு இன்னும் நம்பிக்கை இல்ல, அது சூசைடு இல்ல, அது மர்டர் என்று. EpsteinFiles நாளுக்கு நாள் பெருசாகிக்கிட்டே இருக்கு. எஃப்பிஐ இதை பப்ளிக் டொமைனுக்கு ரிலீஸ் பண்றாங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் சுமார் முப்பத்து ஐந்து லட்சம் பேஜஸ் பாகம்.
பாகமா ரிலீஸ் ஆகிட்டே இருக்கு. ஒவ்வொரு பேஜ் படிக்கும் போதும் ஷாக்கிங் நியூஸ் வெளியே வருது. ஃபீமேல் சில்ட்ரன், பன்னிரண்டு முதல் பதினாறு வயது வரை உள்ள அண்டரேஜ் கேர்ள்ஸ். ஒரு கேங் இந்த குழந்தைகளை கிட்னாப் பண்ணி ஜெஃப்ரி எப்ஸ்டீனுக்கு ஹேண்ட் ஓவர் பண்றாங்க. அவன் பிரைவேட் ஐலண்ட்ல இந்த குழந்தைகளை வச்சிருந்தான். அந்த ஐலண்ட்ல அந்த குழந்தைகளுக்கு ட்ரக்ஸ் கொடுத்து குறைஞ்சபட்சம் க்ளோதிங் போட வச்சு அபியூஸ் பண்ணினான். பிரைவேட் ஜெட் அரேஞ்ச் பண்ணி டிரான்ஸ்போர்ட் பண்ணினான். இந்த குழந்தைகள் எம்எல்எம் மெத்தட் பத்தி தெரியுமா? மார்க்கெட்டிங்ல ஒரு பேர் ரெண்டு பேரை கொண்டு வரணும், ரெண்டு பேர் நான்கு பேரை கொண்டு வரணும். அதே மாதிரி ஒரு குழந்தை ரெண்டு குழந்தைகளை ரெஃபர் பண்ணணும், ரெண்டு குழந்தைகள் நான்கு குழந்தைகளை ரெஃபர் பண்ணணும். இந்த நெட்வொர்க் பெரியதாகிக்கிட்டே போகுது. இந்த குழந்தைகள் எதுக்காக? இது ஒரு பிரைவேட் ஐலண்ட். இங்க இருக்கிற கேர்ள்ஸ் அந்த அளவுக்கு கொடூரத்தை அனுபவிச்சிருக்கிறாங்க என்றுதான் உண்மை. பவர் மற்றும் அதிகாரம் இருந்ததால இங்க இருக்கிற ஆண்கள் எஸ்கேப் ஆகிட்டாங்க. லாஸ் மற்றும் Government அவங்கள சப்போர்ட் பண்ற மாதிரி சேஞ்ச் ஆக்கிட்டாங்க. இதுக்கே EpsteinFiles ஒரு பெரிய எக்ஸாம்பிள். இந்த ஐலண்டுக்கு கொண்டு போகப்பட்ட குழந்தைகள் ஒரு பார்ட்டிக்கு லீட் பண்ணப்படுறாங்க. இந்த பார்ட்டி சாதாரண பார்ட்டி இல்ல. ஐலண்டுக்கு வர்ற எல்லாரும் விவிவிஐபிஸ், மிக பவர்ஃபுல் பீப்புள், Royal Family ல இருக்கிறவர்கள். இந்த பார்ட்டிக்கு அவங்க என்ன பண்றாங்க? ஐலண்ட்ல இருக்கும் பல பங்களோஸ் இந்த விவிஐபிஎஸ்க்கு ஸ்பெஷலா அலோகேட் பண்ணப்பட்டிருந்தது. JeffreyEpstein பாத்ரூம்ல கூட கேமராஸ் இன்ஸ்டால் பண்ணியிருந்தான். எங்க போனாலும் ரெக்கார்ட் ஆகும். ஒரு நாள் இது ப்ராப்ளம் ஆகும்னு அவனுக்கு தெரியும். அதனால தான் எல்லாத்தையும் டாக்குமெண்ட் பண்ணி வச்சிருந்தான். போட்டோஸ் எடுத்தான். பிரின்ஸ் ஆண்ட்ரூன் போட்டோஸ் பார்த்திருந்தா இது நடக்கும்னு நினைச்சிருப்பீங்க. Donald Trump போட்டோஸ், வீடியோஸ் வைரல் ஆனது. ஸ்டீஃபன் ஹாக்கிங்கன் பேரும் இருக்கு. இறுதியாக பிரைம் மினிஸ்டர் நரேந்திரா மோடியின் பேரும் இருக்கு. இதை குறித்து ஆப்போசிஷன் லீடர் ராகுல் காந்தி பார்லிமெண்ட்ல பேசினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியா அமெரிக்கா ட்ரேட் டீல் இதனால் தான் சைன் ஆனதுன்னு ஆப்போசிஷன் லீடர் சொல்றாங்க. மோடியின் பேரை எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்ல இருந்து ரிமூவ் பண்ண இந்தியாவை பணயம் வைத்திருக்கிறார் அவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். ஸ்டீபன் ஹாக்கிங்கன் பெயர் எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்ல சுமார் இருநூற்று முப்பத்து ஐந்து தடவை மென்ஷன் ஆயிருக்குது. Stephen Hawking இதுவரை கிரைமினலா சார்ஜ் செய்யப்பட்டாரா என்று கேட்டால் இன்னும் இல்லை. அவர் எந்த கிரைம்க்கும் ஆஃபிஷியலா அக்யூஸ்ட் செய்யப்பட்டதில்லை. Stephen Hawking மற்றும் ஜெஃப்ரி epstein இமெயில் கான்வர்சேஷன்ஸ் வைத்திருந்தாங்க. Stephen Hawking ஒரு சயின்ஸ் மேளாவுக்கு போயிருந்தார். அங்கே பல பேரை இன்வைட் பண்ணி டாக்ஸ் நடக்கும். Stephen Hawking அங்கே போயிருந்தார். இது குறித்து அடுத்த எபிசோட்ஸ்ல நிறைய ட்ரூத்ஸ் தெரியும். ஆனா அதுக்கு முன்னாடி சாத்தான் சைல்ட் பத்தி தெரிஞ்சுக்கணும். அது வேற யாரும் இல்ல, Bill Gates. பில் கேட்ஸ்னால் மனிதர்களுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ், டேஞ்சர்ஸ் இருக்குன்னு நமக்கு தெரியும். ஜெஃப்ரி எப்ஸ்டீனை ரெண்டாயிரத்து பத்தொன்பதுல அரெஸ்ட் ஆனான். அவன் பெடோஃபைல்னு எல்லாருக்கும் தெரியும். அப்படி ஒரு பெடோஃபைலுடன் Bill Gates எப்படி டீல் பண்ணுகிறார்னு பார்க்க போறோம். பில் கேட்ஸின் மனைவி மெலிண்டா கேட்ஸ் அவர் இப்படிப்பட்ட பெடோஃபைலை மீட் பண்ணுகிறார்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. Bill Gates Melinda Gates டிவோர்ஸ்க்கு ரெண்டு ரீசன்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. ஒன்னு, பில் கேட்ஸ் வெல்த் சேஃப்டிக்கான கான்ஸ்பிரசி தியரி. இன்னொன்று, ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடன் பில் கேட்ஸின் ரிலேஷன்ஷிப் மெலிண்டா கேட்ஸ்க்கு தெரிய வந்தது. பில் கேட்ஸ் மற்றும் epstein ரிலேஷன்ஷிப் பத்தி முன்னாடியே தெரிஞ்சுக்கணும். இருவரும் இமெயில் கம்யூனிகேஷன் வைத்திருந்தார்கள்.
JeffreyEpstein பில் கேட்ஸ்க்கு இமெயில் அனுப்பி த்ரெட்டன் பண்ணியிருக்கிறான். அதுக்கு பில் கேட்ஸ் ரிப்ளை பண்ணியிருக்கிறார். இதனால தான் பில் கேட்ஸுக்கு எஸ்டிடி வந்ததுன்னு சொல்றாங்க. எஸ்டிடி பத்தி தெரிஞ்சுக்கணும்னா இன்டர்நெட்ல சர்ச் பண்ணுங்க. எஸ்டிடி என்பது ரிலேஷன்ஷிப் காரணமாக வரும் ஒரு டிசீஸ். ஒரு காலத்தில் காட்ஸ் சைல்டுன்னு சொல்லப்பட்ட இந்த சாத்தான் இந்த டிசீஸால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். JeffreyEpstein பில் கேட்ஸை த்ரெட்டன் பண்ணி இதையெல்லாம் வேர்ல்டுக்கு சொல்லிடுவேன்னு சொன்னான். ஒரு கட்டத்தில் பில் கேட்ஸ் மற்றும் Melinda French Gates foundation Jeffrey Epstein இன்ஸ்டிடியூஷனுக்கு இரண்டு மில்லியன் டாலர்ஸ் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறது. அதே மாதிரி அந்த ஃபவுண்டேஷன் சார்பாக பில் கேட்ஸ் எப்ஸ்டீனுக்கு பெரிய அமௌண்ட் மணி அனுப்பிய ரெக்கார்ட்ஸ் இருக்கு. இது மட்டும் இல்லாமல் என்னோட ஃபைல்ஸை டிலீட் பண்ணு, இமெயில் கான்வர்சேஷன்ஸ் டிலீட் பண்ணுன்னு மெசேஜ் சர்க்குலேட் ஆனது. இப்போ வெளியே வந்த தகவல்கள் இன்னும் ஃபுல்லி கன்ஃபார்ம் ஆகல. இந்த எபிசோட்ஸ் முடியும் போது எது கன்ஃபர்ம்டு நியூஸ், எது இல்லைன்னு உங்களுக்கு தெரியும். epstein பில் கேட்ஸ் ஐ ஐலண்டுக்கு கொண்டு போனாரா என்று கேட்டால் பல தடவை கொண்டு போயிருக்கிறார்னு சொல்றாங்க. ஐலண்ட்ல இருக்கிற குழந்தைகளோட இமேஜஸ் லீக் ஆனது. பில் கேட்ஸ் இதை டினை பண்ணினார். ஒரு நேரத்துல நான் அவனை பார்த்ததே இல்லைன்னு சொன்னார். அதுக்கப்புறம் ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடன் என்னோட ரிலேஷன்ஷிப் மாறிடுச்சுன்னு சொன்னார். பின்னாடி எங்களுக்குள் எந்த ரிலேஷன்ஷிப்பும் இல்லைன்னு சொன்னார். இதிலிருந்து எஸ்கேப் ஆக பில் கேட்ஸ் ஒரு கேம் பிளே பண்ணுகிறார். அந்த கேம் நடக்கிற இடத்துக்கு எஃப்பிஐ வருது. எஃப்பிஐ சொல்றது, Epstein Files-ல யாரையும் பிளாக்மெயில் பண்ற இமெயில்ஸ் இல்ல. ஆனா இப்போ EpsteinFiles ரிலீஸ் ஆனதும் பிளாக்மெயில் இமெயில்ஸ் இருக்குன்னு நியூஸ் வந்திருக்கு. இதிலிருந்து யாரோ டேட்டா எடிட் பண்ணியிருக்காங்க அல்லது பிளாக்மெயில் நடந்திருக்குன்னு தெரியுது. ஆனா இது ஆசம்பஷன் மட்டும் இல்ல. பில் கேட்ஸ் ஐலாந்துக்கு போயிருக்கிறார். அங்க நிறைய விஷயங்கள் நடந்திருக்கிறது என்பதை பல வீடியோஸ் மூலமாக பார்க்க முடிகிறது. இந்த வீடியோ பில் கேட்ஸ்க்கு எதிரானதுன்னு நினைச்சீங்கன்னா அது தவறு. elonmusk elonmusk சொன்னார், நான் அந்த ஐலண்டுக்கு போனதே இல்லை. இன்வைட் பண்ணாங்க, ஆனா நான் போகவில்லை. அது எனக்கு பிடிக்கவில்லை. ஆனா elonmusk சொன்னதும் பொய் தான். ரீசென்ட்லி ரிலீஸ்ட் டாக்குமெண்ட்ஸ்ல elonmusk, நான் ஐலண்டுக்கு எப்போ வரணும், நெக்ஸ்ட் வைல்டஸ்ட் பார்ட்டி எப்போ நடக்குதுன்னு epstein கிட்ட கேட்டிருக்கிறார். JeffreyEpstein அதுக்கு ரிப்ளை பண்ணல. ஈலான் மஸ்கை இன்வைட் பண்றது சரியில்லைன்னு சொன்னான். ஒரு கட்டத்துல epstein elonmusk ஐ ஐலண்டுக்கு போக விடாம ஸ்டாப் பண்ணினான். அதுக்கப்புறம் elonmusk எந்த ஆக்ஷனும் எடுக்கல. இதனால எலான் மஸ்கின் பேர் Epstein Files-ல இருக்குன்னு கிளியர். ஆனா elonmusk ஐலண்டுக்கு போனாரான்னு கேட்டால் அவர் போகவில்லை என்று ப்ரூவ் ஆகுது. இதை விட ஹாரிபிள் விஷயம் தெரியுமா? ஒவ்வொரு பொண்ணுக்காகவும் அவர்கள் வைத்த மணி, அந்த பொண் எவ்வளவு வயசு, அந்த பொண்ணோட பாடி பார்ட்ஸ் எப்படி, அந்த பொண் எவ்வளவு பெயின் சஃபர் பண்ணுவாள், அதை பார்த்து அவர்கள் என்ஜாய் பண்ணி மணி கொடுக்கிறார்கள், கிஃப்ட்ஸ் கூட கொடுக்கிறார்கள். ஒவ்வொரு பெண்ணின் சஃபரிங்கையும் வீடியோ எடுத்து என்ஜாய் பண்ணுகிறார்கள். என்ஜாய் பண்ணிய பிறகு அந்த பெண்ணை இன்னொருத்தருக்கு இரையாக கொடுப்பது அவர்களுடைய பழக்கமாக இருந்தது.
ஒரே குழந்தையை மட்டும் கேட்டு ரிக்வெஸ்ட் பண்ணி அவர்கள் இருக்கிறாங்க. அந்த குழந்தைக்கு பதிலா ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் வேறு குழந்தையை மாற்றியவர்கள் இருக்கிறாங்க. இந்த கொடூரங்களை செய்த அனைவரின் பெயரும் Epstein Files-இல் இருக்கு. பெரிய ஸ்டார்ஸ்னு நினைச்ச நிறைய பேர் இங்க தங்களோட உண்மை முகத்தை காட்ட போறாங்க. பி எம் நரேந்திர மோடியின் பெயர் Epstein Files-ல இருக்கான்னு கேட்டால், ஆம் இருக்கிறது. ஆனா அந்த பெயர் அவர் ஐலண்டுக்கு வந்ததால இல்ல. பி எம் மோடி இஸ்ரேலுக்கு போனது JeffreyEpstein pressure காரணமானு சொல்றாங்க. ஒரு இமெயில்ல அப்படிப்பட்ட ஸ்மால் கனெக்டிவிட்டி இருக்குன்னு Epstein Files-ல காட்டப்படுகிறது. அதனாலே பி எம் மோடியும் Epstein Files-உம் கனெக்ட் ஆயிடுச்சு. இதெல்லாமே அடுத்த வீடியோஸ்ல டீட்டெயிலா பார்க்க போறோம். இது நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரண விஷயம் இல்ல. JeffreyEpstein network ஒரு ஸ்மால் சர்க்கிள்னு நினைக்காதீங்க. இதுக்கு பின்னாடி நிறைய மிஸ்ட்ரிஸ் இருக்கு, நிறைய பவர்ஸ் இருக்கு, நிறைய ஹிடன் ஸ்டோரிஸ் இருக்கு. அனைத்தையும் நாம் எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். இது Epstein Files Part ஒன்று. Thank you. வணக்கம்.